கண்ணெதிரே தோன்றினாள்.
சார், நான் தான் மறுபடியும் ரீசன் சொன்னேனே, பரவாயில்ல சார், அதான் நீங்க சொல்லிட்டீங்கல்ல. இந்த டாபிக்கை கொஞ்சம் ஃப்ரீயா விடுங்க.
என்ன சக்தி, நீங்க அழகா சமைப்பீங்க, ஒரு நல்ல ஷெஃப் வேற நீங்க. அதான் உங்களுக்கு என்ன பிடிக்கும்னு கேட்டேன். ஏதாவது ஸ்பெஷலாக வாங்கி கொடுக்கலான்னு பார்த்தேன். உங்களுக்கு என்ன வேணுங்கிறது கூட நீங்க டிசைட் பண்ண மாட்டீங்களா?
என்னோட வாழ்க்கையில என்ன வேணும் வேண்டாங்கிறத என்னைக்குமே நான் முடிவு பண்ணது இல்லையே சார்.
என்ன சக்தி, வந்ததுலேருந்து ஏதோ டீப்பா யோசிக்கிறீங்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், சும்மா அப்படியே கொஞ்சம் பழசெல்லாம் யோசிச்சு பார்த்தேன்.
பழசெல்லாம் நினச்சி பார்த்தீங்களா? அப்போ அந்த பழசெல்லாம் நினச்சி பார்த்ததுல நானும் இருப்பேன்ல?
கண்டிப்பா சார், நீங்களும் தான் இருக்கீங்க.
Thanks சக்தி. அப்புறம் ஒரு சின்ன ரிக்வெஸ்ட்டு, நீங்கள் பழசெல்லாம் நினச்சி பார்க்குறப்ப நான் செஞ்ச கெட்ட விஷயம் எல்லாத்தையும் தயவு செஞ்சு தூக்கி டஸ்ட்பினில் போட்டுருங்க. ஏதாவது நல்ல விஷயங்கள் இருந்தால் மட்டும். கண்டிப்பாக நான் உங்களுக்கு நல்லது எதுவும் பண்ணலை, அதனால் பழசில் எப்போவுமே என்னை பற்றின நல்ல விஷயங்களே இருக்காது. ஆனால் இப்போ நடக்கக்கூடிய சில அழகான நல்ல விஷயங்கள் இருக்குல்ல, அதை மட்டும் உங்கள் மைண்டுக்குள்ளே இருக்கிற பிளே ஸ்டோரில் ரொம்ப நல்ல மொமெண்ட்டாக ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க.
சார், நீங்க எனக்கு பழசெல்லாம் மறக்க முடியாத அளவுக்கு அவ்வளோ நல்ல மெமரிஸை கொடுத்துருக்கீங்க சார். அந்த மெமரிஸ் தான் இவ்வளோ நாள் என்னை உயிரோட இருக்க வச்சிருக்கு. இப்போவும் நீங்க எனக்கு மறக்க முடியாத மெமரிஸை கொடுத்துட்டு இருக்கீங்க. எனக்கு உங்களோட ஒய்ஃபா வாழ கொடுப்பன இல்லாட்டாலும் உங்களை நினைச்சுக்கிட்டு அந்த மெமரிஸோட வாழக்கூடிய பாக்கியம் இருக்கே, அது ஒண்ணு போதும் சார். நான் சாகுற வரைக்கும் அது என்னோட மூச்சு காத்தா இயங்கும்.
சக்தி, சக்தி, இப்போ என்னாச்சு? மறுபடியும் வேற உலகத்துக்கு போயிட்டீங்களா?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை சார்.
ஆக்சுவலி ரொம்ப thanks சக்தி. உங்களுக்கு ஒரு பெரிய ட்ரீட்டே கொடுத்துருக்கணும் நீங்கள் எனக்கு பண்ண ஒவ்வொரு காரியத்துக்கும். ஆனால் ஹைவேல இப்படி ஒரு ஹோட்டலில் உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டோம், நீங்கள் எதுவும் வேணான்னு சொல்லிட்டீங்க. இப்போ நான் ஆர்டர் பண்ணியிருக்கிறதே நம்ம ரெண்டு பேருக்கும் சேர்த்து தான். அதனால் நீங்கள் எனக்கு கம்பெனி கொடுக்குறப்ப கொஞ்சம் அதுலேயும் டேஸ்ட் பண்ணி பார்க்கணும். அப்புறம் உங்களோட லேண்ட் விஷயமா எல்லாத்தையும் முடிச்சுட்டு சென்னைக்கு போனதுக்கப்புறம் ஒரு பெரிய ஹோட்டலில் உங்களுக்கு ஒரு பெரிய ட்ரீட்டே வைக்கிறேன்.
சார், நான் உங்க கூட இப்படி பேசிட்டு இருக்கிறதே எனக்கு பெரிய ட்ரீட் தான் சார். அதை விட பெரிய ட்ரீட்டா எனக்கு எதுவுமே வேண்டாம்.
சக்தி, அது உங்களோட பெருந்தன்மையாக இருக்கலாம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு முன்னாடி நான் கொடுக்கறது எல்லாமே சின்ன ட்ரீட் தான். அதனால் இதை நீங்கள் கன்சிடர் பண்ணிக்கோங்க.
அட பாவி, உன்னை போயா இந்த உலகம் யோகியன்னு சொல்லுது. ஏண்டா இவ்வளவு தூரம் இவ்வளவு கூட்டிட்டு வந்து சாப்பாடு ஊட்டி விடுற ரேஞ்சுக்கு நீங்க ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இதுக்காடா நான் இவ்வளோ பிளான் போட்டு அந்த காயத்ரியை கஷ்டப்பட்டு இங்க கூட்டிட்டு வந்தேன். வெளியில பார்த்தா யோகிய மாதிரி இருக்கீங்க, ஆனா பண்றதெல்லாம் அயோக்கியத்தனமான வேலை. என்னை விட ரொம்ப மோசமா இருக்கியேடா.
மீன் விதையில் நிலவாய் முளைத்தேன், பெண் மீன் விழியில் என்னையே தொலைத்தேன். மழையின் இசை கேட்டு மலரே தலையாட்டு, மழலை மொழி போல மனதில் ஒரு பாட்டு. இனி நீயும் நானும் ஒன்றாய் சேர்ந்தால் காதல் இரண்டு எழுத்து. விண்மீன் விதையில் நிலவாய் முளைத்தேன், பெண்மீன் விழியில் என்னையே தொலைத்தேன். நான் பேசாத மௌனம் எல்லாம் உன் கண்கள் பேசும், உன்னை காணாத நேரம் என்னை கடிகாரம் கேட்கும். மணல் மீது தூறும் மழை போலவே மனதோடு நீதான் நுழைந்தாயடி. முதல் பெண்தானே நீதானே, எனக்குள்ளானே ஏற்பேனே. இனி நீயும் நானும் ஒன்றாய் சேர்ந்தால் காதல் இரண்டு எழுத்து.
ஒரு பெண்ணாக உன்மேல் நானே பேராசை கொண்டேன். உன்னை முன்னாலே பார்க்கும்போது பேசாமல் நின்றேன். எதற்காக உன்னை எதிர்பார்க்கிறேன். எனக்குள்ளே நானும் தினம் கேட்கிறேன்.
ஐயோ போச்சு, இவன் எதை பார்க்க கூடாதுன்னு நினைச்சனோ அதை பார்த்து தொலைச்சிட்டான். இனி சிபிஐ மாதிரி நோண்ட ஆரம்பிச்சிருவானே. இந்த கார் எப்படி இங்க வந்துச்சு, ஏன் வந்துச்சுன்னு இவன் கேள்வி மேல கேள்வி கேட்டு டார்ச்சர் பண்ணுவான். கடவுளே, ஒரு மனுஷனுக்கு ஒரு நாள்ல இவ்ளோ சோதனை வரணுமா?
என்னாச்சு சிவா சார், நல்லா தானே இருந்தீங்க? ஏன் இப்போ ஒரு மாதிரி அப்செட் ஆயிட்டீங்க இந்த காரை பார்த்து?
இல்லை சக்தி, இது சந்தோஷோட கார் மாதிரி தெரியுதுன்னு தான் டவுட்ல பக்கத்தில் வந்து பார்த்தேன். ஆனால் இது அந்த ராஸ்கலோட கார் தான். ஆனால் இந்த கார் எப்படி இங்கே வந்துச்சுன்னு தான் தெரியல. நம்பரை வேணா பாரு, அவனோட கார் நம்பர் தான் இது. அப்படின்னா அவன் கண்டிப்பா இங்கே தான் இருக்கான். அவன் கார் எங்கே இருக்குன்னா அவன் கண்டிப்பா இங்கே தான் எங்கேயோ இருப்பான். ஆனால் எதுக்காக இங்கே வந்தான் தான் எனக்கு சுத்தமாக புரியல. சம்பந்தமே இல்லாம கார் எங்கே நிறுத்தியிருக்கான்?
நாம இப்ப எப்படி ஒரு முக்கியமான வேலையா வந்தோமோ அதே மாதிரி சந்தோஷம் ஏதாவது ஒர்க்கா வெளியில வந்திருக்கலாம்ல.
இல்லை சக்தி, எனக்கு ஏதோ தப்பா படுற மாதிரியே இருக்கு.
இவன் சரியான சந்தேக பேர் வழியாச்சே. இவன் கிட்ட இருந்து எப்படி இப்ப நம்மள காப்பாத்திக்கிறதுனே தெரியலையே. இப்ப ஏதாவது ஒண்ணு பண்ணி இவனை இங்க இருந்து அனுப்பணும். ஏன்னா என் கார் நம்பர்ல இருந்து எல்லாமே அவனுக்கு இப்ப பக்காவா தெரியும். இந்நேரம் மைண்டுக்குள்ள ஒரு கால்குலேஷனை போட்டிருப்பான்.
ஏய், இங்க வா.
ம்,
யாரோட கார் இது? முதல்ல இது எப்படி இங்க வந்துச்சு? நீ எதுக்கு கார் எடுக்க போற?
நீங்கள் சிவா சார் தானே?
ஆமா, உனக்கு எப்படி தெரியும்? முதல்ல நீ யாரு?
என்ன சார், இப்போ வரைக்கும் எனக்கு உங்களை நல்லா ஞாபகம் இருக்குது. ஆனால் நீங்கள் என்னடானா அதுக்குள்ளே நான் மறந்துட்டீங்க. சார், செல்ஃபோன் சார்ஜ் எடுக்க தான் சார் வந்தேன்.
ஏ, முதல்ல நீ யாரு? ஆ, ஏதோ தெரிஞ்சவ மாதிரி பேசிட்டு இருக்க. சத்தியமா நீ யாருன்னே எனக்கு தெரியாது. எதுக்கு அந்த கார் எடுக்க போற அதை சொல்லு.
என் ஃப்ரெண்டு சந்தோஷ் கார் தான் சார், நான் தான் எடுத்துகிட்டு வந்தேன். ஊர் வரைக்கும் போகலான்னு கேட்டிருந்தேன். வர வழியில் திடீர்னு பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதான் இந்த ரெஸ்டாரண்ட்டில் நின்று சாப்பிட்டு வந்தேன் சார். என் மொபைலில் சார்ஜ் இல்லை சார், சார்ஜர் எடுக்க தான் வந்தேன். என்ன சார் அப்படி பார்க்குறீங்க?
இல்ல, சந்தோஷ் ஃப்ரெண்டுன்னு சொல்ற, நான் அதுக்கு முன்னாடி உன்னை பார்த்ததே இல்லையே. ஆமா, உன் பேர் என்ன?
சார், என்னோட பேர் பிரகாஷ் சார். நான் சந்தோஷோட காலேஜ் மேட் சார். இது வரைக்கும் உங்கள் வீட்டுக்கு 3 முறை வந்திருக்கேன் சார். ஆனால் நான் வந்த 3 டைமுமே நீங்கள் ரொம்ப பிஸியாக தான் சார் இருந்தீங்க. போன வாரமே நான் ஊருக்கு போகணுன்னு சந்தோஷ் கிட்ட கார் கேட்டிருந்தேன். அவன் ரொம்ப தங்கமானவன் சார். கேட்ட உடனே காரை கொடுத்துட்டான். அதான் சாப்பிட்றதுக்காக இங்கே வந்தேன். ஆமாம், இவங்க யார் சார்? இந்த டைம்ல நீங்கள் என்ன இவங்களோட ஜாலி பண்ணிட்டு இருக்கீங்க?
டேய், என்ன வேலைக்கு வந்தியோ முதல்ல அந்த வேலையை மட்டும் பாரு. இல்ல ஒழுங்கா வீடு போய் சேர மாட்டேன். போடா. வாங்க. பாத்தீங்களா சக்தி, இப்படி அந்த ராஸ்கல் காரை கொண்டு வந்து எங்க விட்டுட்டு போயிருக்கான்னு? எங்கேயாவது எவன்கிட்டயாவது கொடுத்து விடுறது, அப்புறம் அவனுக்கு யூஸ் பண்ண தெரியாம ஏதாவது பிரேக் ஃபெயிலியர் ஆகி எங்கேயாவது கொண்டு போய் விடுறது. அந்த டைம் பார்த்து நம்ம ஏதாவது அர்ஜென்ட்ல கார் எடுத்துட்டு போகும்போது தான் இந்த ஆக்சிடென்ட்டே நடக்கும். இந்த சந்தோஷ் அவன் ஃப்ரெண்ட்ஸுன்னு எவன் மூஞ்சியை பார்த்தாலும் நல்லவங்க மாதிரியா தெரியுது. இதுங்கெல்லாம் என்ன சொன்னாலும் திருந்தாத ஜென்மங்க.
நீங்க டென்ஷன் ஆகாதீங்க சார். முதல்ல நீங்க கொஞ்சம் ரிலாக்ஸா இருங்க சார். இதெல்லாம் போய் நீங்க பெருசா எடுத்துக்கலாமா?
இல்லை சக்தி, எனக்கு ஆத்திர ஆத்திரமா வருது. இவ்வளோ கேர்லெஸ்ஸா இருக்கான். ச்சே, யாருக்குமே ஒரு பொருளோட வேல்யூ தெரியவே மாட்டேதுங்க. எப்பவுமே ஒரு பொருளோட வேல்யூ நம்ம பக்கத்துல இருக்கும்போது தெரியாதுங்க. அது நம்ம கையை விட்டு போனதுக்கு அப்புறம் தான் அதோட அருமையே தெரியும்.
இப்பயாச்சும் உங்களுக்கு புரிஞ்சுதே சார்.
புரியல, என்ன சொன்னீங்க?
ஒரு பொருள் நம்ம பக்கத்துல இருக்கிறப்ப அதோட வேல்யூ நமக்கு தெரியாது. அதை நம்ம ரொம்ப மிஸ் பண்ணுவோம்னு நீங்க சொன்னீங்கல்ல, அதை தான் நானும் ஆமா சார்னு சொல்ல வந்தேன்.
செல்ல குட்டி ராசாத்தி போறதென்ன சுடேத்தி, கண்ணே உன் காதல் கதவை வைக்காத சாத்தி, வெள்ள கட்டி நீ ஆத்தி வெக்கம்னு மாத்தி, எட்டி எட்டி போகாதடி என்ன மல்லாட்டி, உன்ன நான் நெஞ்சுக்குள்ள தொட்டில் கட்டி வச்சேன் காப்பாத்தி. அடி கொட்டி கிடக்குது அழகு, நீ கூட வந்து கொஞ்சம் பழகு, உன் கண்ணே என்ன கரையில் ஏத்தும் படகு, உன்னை கொத்த நினைக்குது கழுகு, உன் மேனி எங்கும் என்ன மெழுகு, நான் காட்டாரையும்.
சந்தோஷ், என்னாச்சு? சக்தி அக்காவும் அண்ணனும் போயிட்டாங்களா?
போயிட்டாங்க.
சந்தோஷ், எனக்கு ரொம்ப பயமா இருக்கு சந்தோஷ். சீக்கிரம் வீட்டுக்கு போகணும். வருண் எப்ப வருவான்?
காயத்ரி, அவன் வந்துருவான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ கொஞ்சம் ரிலாக்ஸா இரு.
எப்படி சந்தோஷ் நான் ரிலாக்ஸா இருக்க முடியும்? என் ஃபீலிங் உனக்கு புரியுதா இல்லையா?
நீ இப்படி பதட்டப்படாத. நீ இப்படி பதட்டப்பட்டா என்னால முழுசா எதையுமே யோசிக்க முடியாது. நானும் ரொம்ப டென்ஷன் ஆயிடுவேன். அதான் எங்க அண்ணனும் உங்க அக்காவும் போயிட்டாங்கன்னு சொல்றேன்ல, இனி பயப்படுறதுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை காயத்ரி. நம்ம கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கலாம்.
ரிலாக்ஸா? புரியல, என்ன சொல்ற சந்தோஷ்?
பயப்படாத காயத்ரி, வருண் வந்ததும் நம்ம இங்க இருந்து கிளம்பி போயிடலாம். எந்த ஒரு விஷயத்தையும் நிதானமா ஹேண்டில் பண்ணா மட்டும்தான் நம்மளால ரிலாக்ஸா இருக்க முடியும். ஏன் எதுக்கு எடுத்தாலும் இப்படி பயந்து சாகுற?
சந்தோஷ், உனக்கெல்லாம் சொன்னா புரியாது. நான் வீட்டுக்கு போகணும்.
ஏய் என்ன காயத்ரி, என்ன நம்ப மாட்டியா?
உன்னை நம்பாம தான் இவ்ளோ தூரம் கூட வந்தனா? பிளீஸ் சந்தோஷ், என் சூழ்நிலைய புரிஞ்சுக்கோ.
ஏய் காயத்ரி, நான் இருக்கேன், எதுக்கு பயப்படுற?
நீயும் நானும் அன்பே கண்கள் கோர்த்து கொண்டு வாழ்வின் எல்லை சென்று ஒன்றாக வாழலாம்.
ஆயுள் காலம் யாவும் அந்த நீயே போதும். இமைகள் நான்கும் போர்த்தி இதமாய் நாம் தூங்கலாம். நீயும் நானும் வந்து கண்கள் கோர்த்து கொண்டு வாழ்வின் எல்லை சென்று ஒன்றாக வாழலாம். என் பாதை நீ, என் பாதம் நீ, நான் போகும் தூரம் நீ.
சக்தி, உங்க மாமா வீடு வந்துருச்சு.
மாமா.
வாமா. என்னம்மா சக்தி, நல்லா இருக்கியா? பஸ்ல வருவேன்னு பார்த்தா கார்ல வந்திருக்க, ரொம்ப சந்தோஷமா. நல்லா இருக்கியாம்மா?
நல்லா இருக்கேன் மாமா. நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேம்மா. சரி வா, உள்ள வா.
மாமா, இவர் தான் என்னோட.
அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாமா, உள்ள வா, உள்ள வாமா. வா தம்பி, உள்ள வா.
வரேன் சார்.
நம்ம சீனியர் வந்துட்டாரா கல்யாணி?
இல்லக்கா, அவருக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இன்னும் எனக்கு கொஞ்சம் பயமாவே இருக்குக்கா.
நீ எதுக்கு பயப்படுற? நம்ம சீனியர் என்ன பேயா இல்ல பிசாசா?
இல்லக்கா, நான் விசாரிச்சு பாக்குறப்போ எல்லாருமே நம்ம சீனியரை ரொம்ப டெரர்னு சொல்றாங்க. அவர்கிட்ட பிராக்டிஸ் பண்றதுக்கே எனக்கு ரொம்ப பயமா இருக்குக்கா.
இங்க பாரு கல்யாணி, பலாப்பழம் கூட வெளியே கரடு முரடா தான் இருக்கும். ஆனா உள்ளுக்குள்ள அது இனிப்பா இருக்கிறது இல்லையா? அந்த மாதிரிதான் எப்பவுமே நேர்மையா இருக்கிறவங்க கொஞ்சம் கடுமையாவும் கட் அண்ட் ரைட்டாவும் தான் இருக்க செய்வாங்க.
ம்,
அவங்கள மாதிரி ஆளுங்க கிட்ட நம்ம பிராக்டிஸ் பண்ணாதான் நம்மளோட ஃபியூச்சரும் நல்லா இருக்கும். இல்லைன்னு வச்சுக்கோயேன், நம்ம ஏனோ தானோன்னு பண்ற மாதிரி போயிடும்.
ஒரு விதத்துல நீங்க சொல்றதும் கரெக்ட் தான்க்கா. என்னதான் அவர் டெரர் பீஸா இருந்தாலும் அவரை பார்த்தாலே கோர்ட்ல எல்லாருக்கும் பயம் வருது இல்ல? அப்ப அந்த அளவுக்கு அவங்க ஸ்ட்ராங்கா இருக்கிறதால தானே. அப்ப அந்த விஷயத்துல நம்ம சீனியர் எப்பவுமே கெத்து தானக்கா.
அம்மா, அந்த டைவர்ஸ் கேஸுக்கு டீடைல்ஸ் எல்லாம் ஜெராக்ஸ் எடுத்துட்டு வர சொன்னனே, எல்லாமே எடுத்துட்டு வந்து ஃபைல் பண்ணிட்டியா? அப்புறம் அந்த ஸ்டேஷனுக்கு கால் பண்ணி என்கொயரி ரிப்போர்ட்லாம் கலெக்ட் பண்ணிட்டியா?
அக்கா, எல்லாமே ரெடி ஆயிடுச்சு.
ஆ
ஜெராக்ஸ் முதல் கொண்டு எல்லாமே பக்காவா ரெடி பண்ணிட்டேன். எல்லாமே இந்த ஃபைல்ஸ்ல தான்க்கா இருக்கு.
ஆ சரி.
சரி ஓகேக்கா, நான் அப்படியே கிளம்புறேன்.
ம் சரி, ஓகே. ம்.
அம்மாட சக்தி, உன்னை பார்த்து எம்புட்டு நாளாச்சு. இப்போ உன்னை பார்க்குறப்ப அப்படியே என்னோட அக்கா சீதாவை பார்க்குற மாதிரியே இருக்கு. நல்லா இருக்கியாம்மா?
இருக்க மாமா. என் அம்மா இல்லாத உலகத்துல எனக்கு வாழ பிடிக்கலனாலும் என் அம்மாவோட ஆசையை நிறைவேத்துறதுக்காக நான் இப்ப உயிரோட வாழ்ந்துட்டு இருக்கேன்.
சரி விடுமா, எதையும் நினைக்காத. ஆமா, தம்பி யாருன்னு சொல்லவே இல்லையாம்மா?
மாமா, இவர் பேர் சிவா சார். இவரோட கம்பெனியில தான் நான் இப்ப கான்ட்ராக்ட் எடுத்து வேலை பார்த்துட்டு இருக்கேன்.
ஓஹோ,
எங்க கம்பெனியில வேலை பார்க்குற ஒரு பொண்ணோட கல்யாணம் சார் தலைமையில இங்க விழுப்புரம் பக்கத்துல நடக்குது. அதுக்காக தான் சார் கிளம்பி வந்திருக்காரு. என்னை பார்த்ததும் சார் கார்ல கூட்டிட்டு வந்துட்டாரு.
ரொம்ப நன்றி தம்பி. சக்தி இங்க வந்து சேர்ற வரைக்கும் நான் கூட என்னாச்சோ ஏதாச்சோன்னு பயந்துகிட்டே இருந்தேன். நீங்க ரொம்ப பத்திரமா கொண்டு வந்து சேர்த்துட்டீங்க.
ஐயோ, எதுக்கு சார் நன்றி எல்லாம், இது என்னோட கடமை. அது மட்டும் இல்லாமல் சக்திக்கு உடம்பு சரியில்லை. ஹாஸ்பிட்டலில் டாக்டர்ஸ் அவங்கள கம்ப்ளீட்டாக ரெஸ்டில் இருக்க சொன்னாங்க. இந்த நேரத்தில் அவங்க ட்ராவல் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். நான் ஒரு கம்பெனி ஸ்டாஃபோட கல்யாணத்துக்காக வந்துட்டு இருந்தேன். அப்படி வரும்போது தான் சக்தியை பார்த்தேன். ஏதோ லேண்ட் விஷயமா கையெழுத்து போடுறதுக்காக ஊருக்கு போயிட்டுருக்கேன்னு சொன்னாங்க. அதான் நானும் அந்த பக்கம் தான் போகிறேன் சக்தி, என் கூடயே வந்துருங்கன்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்துட்டேன்.
ஆமா தம்பி, அப்பச்சிக்கு வேற உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கு. எங்களுக்கு சொந்தமான பூர்வீக நிலம் ஒன்று இருக்கு. அப்பச்சி கண்ணை மூடுறதுக்குள்ள அவர் அதை பிரிச்சு அதை எங்களுக்குள்ளே எடுத்துக்க சொல்லிட்டாரு. சரி, கூட பிறந்த பிறப்பு எங்க அக்கா சீதா போய் சேர்ந்துட்டா. அவ இருந்தப்ப அவளுக்கு எதையும் சரிவர பண்ண முடியல. அது என் மனசுக்குள்ளேயே உறுத்திக்கிட்டு இருந்துச்சு. அதான் என்னோட அக்கா பொண்ணுக்கு ஏதாவது பண்ணணுங்கிறதுக்காகத்தான் என் சக்தியை இங்கே வர சொன்னேன்.
ஆமாம் சார், நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான். எவ்வளோதான் கையில் பணம் இருந்தாலும் தாய் வீட்டு சைட்லேருந்து வர்ற பணம் இருக்கே, அதோட வேல்யூவே தனி சார்.
என்னாச்சு சக்தி? வந்ததுலேருந்து எதையுமே பேசாம அமைதியா இருக்க, என்னாச்சு தாய் உனக்கு?